சமூக வலைதளங்கள்ல யூடியூப் கொஞ்சம் கூட சேஃபா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா Facebook மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து இன்னமும் தங்களுடைய சேஃப்டி ஃபீச்சர்ஸை அப்டேட் பண்ண வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டத்துல இருக்காங்க. நீங்க Facebookல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, அதை தொடர்ந்து பயன்படுத்துறீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்ற சில முக்கியமான சேஃப்டி ஃபீச்சர்ஸை உங்க அக்கௌண்ட்ல இருக்கான்னு பார்த்துட்டு அதை நீங்க உடனே செஞ்சீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ரொம்ப சேஃபா இருக்கும். உங்களுடைய Facebook account வந்து பிரைவேட் மோட்ல இருக்கா இல்ல பப்ளிக் மோட்ல இருக்கான்னு பாருங்க. பப்ளிக் மோட்ல இருந்தது அப்படின்னா நீங்க வந்து அதை பிரைவேட் மோடுக்கு வந்து மாத்திக்கோங்க. புதுசா யாராவது உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்தாங்க அப்படின்னா அது மேனுவலா ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க வந்து அதை பார்த்துட்டு அதன் பிறகு அந்த ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்டை வந்து நீங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு மிக முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஸ்வேர்டு. அந்த பாஸ்வேர்டு அப்படிங்கிறது வந்து ஒரு கேபிட்டல் லெட்டர், ஒரு ஸ்மால் லெட்டர்ஸ் இருக்கணும். அது மட்டும் இல்லாம ஸ்பெசிபிக்கா ஏதாவது ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் ஏதாவது இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்பர்ஸ் இருக்கணும். இந்த நாலு மிக முக்கியமான விடயங்களை உங்க பாஸ்வேர்ட்ல இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப சேஃபா இருக்கும். உங்க அக்கௌண்ட்டை ஹெக் செய்யறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு வேலையா இருக்கும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், ஃபேஸ்புக்கா இருந்தாலும் யூடியூபா இருந்தாலும் அன்னோன் நம்பர்ஸ்ல இருந்து இல்ல அன்னோன் அக்கௌண்ட்ல இருந்து உங்களுக்கு ஏதாவது லிங்க் வருது அப்படின்னா நீங்க அதை வந்து கிளிக் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துருங்க. இந்த மாதிரியான விடயங்களை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய Facebook account வந்து கொஞ்சம் கூட சேஃபா இருக்கும்.